நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பாபிலோனியாவில் நடமாடிய செக்ஸ் தேவதைகளை பற்றித்தான் காண இருக்கிறோம். உலகம் தோன்றி பூமியில் நீர், நெருப்பு இவையெல்லாம் தோன்றி நாடோடியாக வாழ்ந்த மனிதன் ஒரு இடத்தில் நிலை கொண்டு வீடுகளை கட்டி கூடி வாழ கற்றுக்கொண்டு வலிமையானவனை தலைவனாக்கி வாழ்ந்ததற்கு பிறகு பல்வேறு அரசுகள் உருவானது. அரசுகளின் வளர்ச்சியாக பாபிலோன் என்ற பேரரசும் உருவானது. அந்த பேரரசில் இலக்கியங்கள் வளர்ந்தது. இலக்கியத்தில் புகுந்து விளையாடிய பாபிலோனில் ரத்தம் குடிக்கும் செக்ஸ் தேவதைகள் நடமாடுவதாக ஒரு நம்பிக்கை வளர்ந்தது. அது மூட நம்பிக்கையா அல்லது உண்மையான நம்பிக்கையா என்பதை பற்றி இந்த பதிவின் முடிவில் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். பாபிலோனியாவில் ஊர் மையத்தில் கோவிலும் அதை ஒட்டி அரண்மனையும் அமைந்திருக்க சுற்றிலும் உள்ள தெருக்களில் சாமானியமானவர்கள் வசித்தார்கள். முக்கால்வாசி வீடுகள் நானூறு சதுர அடி அளவில்தான் இருந்தன. நில பற்றாக்குறை அப்போது இல்லை என்றாலும் ஏன் அவ்வளவு சிறிய வீடுகளில் மனிதர்கள் வசித்தார்கள் என்பது இன்று வரை வரலாற்று ஆய்வாளர்களுக்கு கூட புரியாத புதிராக இருக்கிறது. செங்கற்களை அடுக்கி களிமண் பூசப்பட்ட வீடுகளின் கதவுகளையும் கூரையை தாங்கும் உத்தரங்களையும் மரத்தால் தயாரித்தார்கள். மெசபடோமியாவில் மரங்கள் குறைவாக இருந்ததால் வெகு தூரத்திலிருந்து வண்டியில் மரங்கள் கொண்டு வரப்பட்டன. எல்லா வீடுகளிலும் நிச்சயமாக பூஜை அறை உண்டு. பல்வேறு விதமான கடவுள்களை மக்கள் வழிபட்டார்கள். குடும்பங்களுக்கென்று பிரத்யோகமாக குல தெய்வங்களும் உண்டு. மரணத்தை கூட பாபிலோனியர்கள் புனிதமாக கருதினார்கள். இறந்த பெரியவர்களின் உடல்களை பூஜை அறைக்கு கீழே பாதாள அறை ஒன்றில் அடக்கம் செய்தார்கள். அப்போதுதான் பெரியவர்களின் ஆவிகள் தொடர்ந்து வாரிசுகளை ரட்சிக்கும் என்று நம்பப்பட்டது. முதன் முதலில் உலகில் கோவில் திருவிழாக்களை தொடங்கியதும் பாபிலோனியர்கள்தான். மாதந்தோறும் மூன்று திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டன. திருவிழாவில் கடவுளை உற்சவர் பாணியில் வீதி உலா எடுத்து சென்றார்கள். ஒரு கடவுளை எழச் செய்து இன்னொரு கோயிலில் உள்ள கடவுளை சந்திக்க வைக்கும் சம்பிரதாயங்களும் நடந்ததுண்டு.
அரண்மனையை தவிர ஒவ்வொரு கோவிலிலும் ஆஸ்தான ஜோசியர் உண்டு. ஆடு ஒன்றை வெட்டி அதன் கல்லீரலை சோதனை செய்து அதிலிருந்து அவர்கள் ஜோதிடம் சொன்னார்கள். அதன் மூலம் அவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைத்தது. இறந்தவர்களுக்காக ஒப்பாரி வைக்க அலிகள் குழுக்களும் இருந்தன. அவர்களும் நம்முடைய இந்தியாவில் இருந்த கோவில்களில் வாழ்ந்த தாசிகளைப் போலத்தான். ஹோமோ செக்ஸில் விருப்பமுள்ளவர்கள் அவர்களை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நகரின் மையத்தில் கடை வீதி இருந்தது. வியாபாரிகளுக்கு தம் காரூன் என்ற பெயர் உண்டு. இங்கே பண்டமாற்று வியாபாரம்தான் நடந்தது. பாபிலோனிய சமுதாயம் செழிப்பாக வளர்ந்திருந்த போது எகிப்திலும் இந்தியாவிலும் சீனாவிலும் நாகரிகங்கள் வளர ஆரம்பித்து விட்டன. சிந்து சமவெளியிலிருந்து மாணிக்க கற்களை பாபிலோனியர்கள் வாங்கி சென்றார்கள். தங்கம் வெள்ளி துருக்கியிலிருந்து வந்தது. பாபிலோனியர்கள் பால் அருந்துவதை தவிர்த்தார்கள். அது மருந்து செய்ய மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. மற்றபடி அவர்கள் மீன், தயிர், இறைச்சி இவற்றோடு காய்கறிகள், வெள்ளரிக்காய், வெங்காயம், கீரை வகைகள், பூண்டு, பேரீச்சை, திராட்சை, மாதுளை, எலுமிச்சை இவற்றை பயன்படுத்தினார்கள். ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இஸ்லாமிய பழக்க வழக்கங்கள் வர இன்னும் சில ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் அப்போதே மெசபடோமியாவில் பன்றி இறைச்சி தடை செய்யப்பட்டிருந்தது. பன்றியின் கொழுப்பை எண்ணெயாக மட்டுமே பயன்படுத்தினார்கள். மொத்தத்தில் சீரான உணவை உட்கொண்ட பாபிலோனியர்கள் மிகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். கிரேக்க நாட்டின் வரலாற்று ஆசிரியரான ஹீரோடோட்டஸ் பாபிலோனியாவில் சம்பாதிக்க சிரமப்பட்டவர்கள் மருத்துவர்கள் மட்டுமே என்று நகைச்சுவையாக கூறினார். கடவுள்களை வழிபட்ட பாபிலோனியர்கள் தேவதைகளிடம் நடுங்கினார்கள். குறிப்பாக லிலித் என்னும் பெண் பூதம் எப்போதும் பிறந்த மேனியோடு பாதி பெண் பாதி பறவையாக இருக்கும் நள்ளிரவு தேவதை லிலித் வருவதாகவும் அவளோடு காவலுக்கு இரு ஆந்தைகள் எப்போதும் உடன் வரும் என்றும் ஒரு நம்பிக்கை இருந்தது. அது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா என்பதை இந்த பதிவை கேட்போர் முடிவு செய்து கொள்ளலாம். மெசபடோமியாவில் ஆந்தை மரணத்தை குறிக்கும், சிங்கங்கள் கூட அந்த லிலித் என்கின்ற செக்ஸ் தேவதைக்கு அடங்கி இருந்ததாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
செக்ஸ் மீது பேராவல் கொண்ட லிலித் இரவில் ஊர் மீது வட்டமடித்து ஆண்கள் தூங்கும் போது கீழே டைவடித்து இறங்கி ஆண்களை உசுப்பிவிட்டு உடல் உறவு கொள்வாள் என்றும் கூறப்பட்டுள்ளது. யூதர்களின் சாதாரண சட்ட நூலான தால்முத்திலும் செக்ஸ் அரக்கி அல்லது செக்ஸ் தேவதை லிலித் பற்றிய குறிப்புகள் உண்டு. ஆதி மனிதனான ஆதாமின் முதல் மனைவி லிலித் என்கிறது யூத புராணம். கடவுள் ஆதாமை படைத்த பிறகு களிமண்ணை எடுத்து ஒரு பெண் உருவம் செய்து அதற்கு உயிர் கொடுத்தார். அது என்ன களிமண்ணோ தெரியவில்லை. லிலித் கொடூரமானவளாக விளங்கி ஆதாமை உண்டு இல்லை என்று செய்துவிட்டாள். ஆனால்தான் இன்றும் கூட கல்யாணம் ஆனதற்கு பிறகு பல ஆண்கள் மனைவியிடம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை லிலித்துடைய ஆவி அந்த பெண்களின் உடம்பில் புகுந்து வேலை செய்ய ஆரம்பித்து விட்டதா என்று இந்த வரலாற்றை பார்த்ததற்கு பிறகு எனக்கு கூட ஒரு சந்தேகம் வந்தது. அந்த செக்ஸ் அரக்கி லிலித்துக்கு பிறந்த குழந்தைகளும் அவலட்சணமாக அரக்க தன்மை வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். கடவுள் அவளை சபித்து மீண்டும் ஆதாமின் விலா எலும்பை எடுத்து ஏவாளை படைத்தார். லிலித் ஓடிப்போய் சாத்தானிடம் அடைக்கலம் ஆனார். அதிலிருந்து இரவு நேரங்களில் செக்ஸுக்காக அலைவதும் குழந்தைகளை கண்டால் அவர்களை தூக்கிச் சென்று இரத்தத்தை உறிஞ்சி குடிப்பதுமாக வாழ்ந்தாள். இப்போதும் கூட ஆணும் பெண்ணும் உடல் உறவு கொள்ளும் போது கண்களுக்கு தெரியாமல் அவர்கள் அருகில் அமர்ந்து ஆணின் உயிரணுக்கள் ஏதேனும் தெரித்து விழுந்தால் அதை கைப்பற்றி பூதங்களை உருவாக்க பயன்படுத்துவது அவருடைய ஹாபி என்று கூறப்படுகிறது. ஹமுராபி காலத்திய லிலித் சிலை ஒன்றை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி எடுத்திருக்கிறார்கள். ஹமுராபி காலத்தில் சட்ட வல்லுநர்கள் மட்டுமல்ல, கணிதத்தில் கில்லாடிகளும் இருந்தார்கள். கூட்டல், கழித்தல், பெருக்கல் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. வீடுகள் கட்ட வாய்க்கால் ஓரமாக கரை எடுக்க எவ்வளவு கற்கள் தேவை என்பதெல்லாம் முன்கூட்டியே கூட்டி கழித்து அளந்து பார்த்து சரியாக தயாரித்தார்கள். பாபிலோனியர்கள் அடிப்படையில் விரல்களை உபயோகித்து பத்து வரை எண்ணினார்கள். பிறகு பத்து பத்தாக கூட்டிக் கொண்டு போனார்கள். பத்துக்கு பிறகு நூறு அல்ல, அறுபது தான். அந்த அறுபதை அடிப்படையாக வைத்து வட்டத்தை முன்னூத்தி அறுபது டிகிரியாக பிரித்து பிறகு ஒவ்வொரு டிகிரியையும் அறுபது நிமிடங்களாகவும் ஒவ்வொரு நிமிடத்தை அறுபது வினாடிகளாகவும் பிரித்தார்கள். அதன்படி ஒரு நாளை இரண்டு பன்னெண்டு மணிகளாக பிரித்ததும் அவர்கள்தான். அதற்கு பிறகுதான் உலகில் டெசிமல் முறை வந்தாலும் இன்றளவும் உலகெங்கும் மணி என்பது அறுபது நிமிடங்களாகவும் ஒரு நிமிடம் அறுபது வினாடிகளாகவும் தொடர காரணம் பாபிலோனியர்களே. இன்றைக்கு சிறந்த கணித ஆசிரியராக விளங்கி மாணவர்கள் உயிரை வாங்குபவர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஜென்மத்தில் பாபிலோனிய கணக்கு வாதியாராக இருந்திருக்க வேண்டும் என்று ஒரு சந்தேகம் கூட உண்டு. அடுத்து லிலித் செக்ஸ் தேவதையைப் போல இந்தியாவிலும் செக்ஸ் தேவதை உண்டா? அப்படிப்பட்ட செக்ஸ் தேவதைகள் இப்பொழுது இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்ற ஏதேனும் ஒரு மொழி திரைப்படத்தில் இருப்பார்களா என்று அடுத்த பதிவில் தேடுவோம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.